வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருக்கும் வணக்கம். Welcome to digital advertising YouTube channel. மீண்டும் உங்களை எல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி ஒரு ரீசேல் அப்பார்ட்மெண்ட் விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஸோ அந்த வீடை தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். இதுதான் என்ட்ரன்ஸு. லொக்கேஷன் பாருங்கள், உண்மையிலே உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நல்ல ஒரு ரிச்சான ஏரியாவில் இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா guduvanchery யில் இருக்குங்க. guduvanchery யிலேருந்து, அதாவது ரயில்வே ஸ்டேஷன் அண்ட் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நாம் பார்க்கக்கூடிய இந்த அப்பார்ட்மெண்ட்டு இருக்குது. ஒரு கேட்டட் கம்யூனிட்டி ஃப்ளாட்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதில் வந்து நமக்கு ஒரு அப்பார்ட்மெண்ட் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், கார் பார்க்கிங்கோடு இருக்கக்கூடிய ஒரு அப்பார்ட்மெண்ட்டு தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். ஸோ நம்ம பார்க்கக்கூடிய ஃப்ளாட்டு இதில் தான் இருக்குங்க. ஸோ இந்த பில்டிங்கில் தான் இருக்குது. இந்த பில்டிங்கில் மொத்தமாக ஒரு ஆறு வீடு இருக்குங்க. நாம் பார்க்கக்கூடிய வீடு வந்து செகண்ட் ஃப்ளோரில் இருக்குது. ஓகே, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்த்துட்ருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா இன்னும் அடுத்தடுத்து நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் கொண்டு வர இருக்கிறேன். ஸோ அதுக்கப்புறமா ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு கமர்ஷியல் பில்டிங் ஒன்று வருது. அதாவது ரெண்டு கடை, ஒரு சிங்கிள் பெட்ரூம் வீடோட ஒரு ஒரு கமர்ஷியல் பில்டிங் ஒன்று விற்பனைக்கு வருது. ஸோ அதெல்லாம் அடுத்தடுத்து நமக்கு வந்து வீடியோவாக கொண்டு வர போகிறேன். அதுக்கப்புறமா நிறைய ஷார்ட்ஸ் நிறைய இருக்குது. நிறைய நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு லேண்ட் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, அல்லது வந்து உடனே வீடு கட்டி குடியேறணும்னு நினைக்கிறீங்க. ஸோ அது போல் நிறைய நீங்கள் பிளாட் பார்க்கணுங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஸோ அது போல் பிளாட்ஸ்லாம் நிறைய ஷார்ட்ஸ் வீடியோவில் நிறைய க்ரியேட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதெல்லாம் அடுத்தடுத்து அப்லோட் பண்ண போகிறேன். ஸோ அதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணுன்னா நம்ம சேனலை நீங்கள் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறைய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. ஓகே நண்பர்களே, நாம் இப்போ வந்து வீடு இருக்கக்கூடிய செகண்ட் ஃப்ளோருக்கு வந்துட்டோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஓப்பன் டெரஸ்க்கு போகிறது பகுதிங்க. ஸோ இதுதான் நம்ம வீடு. ஸோ உள்ளே வந்துட்டோம்னு பார்த்தீங்கன்னா லிவிங் ஹால். உங்களுக்கு சேஃப்டி பர்பஸ்க்கு கிரில் கெட்டு, மெயின் டோர் பொறுத்த வரைக்கும் டீ குட்டில் கொடுத்துருக்குறாங்க. ஸோ நல்ல ஒரு ஸ்பேசிஸான லிவிங் ஹால், நல்ல பெரிய லிவிங் ஹாலுங்க. வீடு வந்து ஃபினிஷிங் ரொம்ப நல்லாயிருக்கு. வீடு ரொம்ப நல்லாயிருக்கு, நல்லா பராமரிச்சிருக்கிறாங்க. ஸ்ட்ரைட்டாக தெரியுது வந்து கிச்சன், ஒரு ஆர்ச் மாதிரி கொடுத்துருக்கு இல்லையா? ஸோ அது வந்து கிச்சன். லிவிங் ஹால் பாருங்கள், நல்லா பெரிய லிவிங் ஹால். ஸோ லெஃப்ட் சைடில் தெரியுறது வந்து உங்களுக்கு டைனிங் ஹால், இது வந்து லிவிங் ஹால். வீட்டோட வாசப்படி எப்படின்னு பார்த்தீங்கன்னா நார்த் ஃபேஸிங் வீடு இது, வடக்கு பார்த்த வீடுங்க இது. ஸோ லெஃப்ட் சைடில் வந்து கிச்சன் இருக்குது.
ஸோ இங்கேருந்து ஃபுல் வியூ பார்க்கலாம். Living hall, dining hall, kitchen. So மூணுமே உங்களுக்கு கவர் பண்ணியிருக்கேன். இப்போ நேராக நம்ம கிச்சனுக்குள்ளே போகலாம். ஸோ ரைட் சைடில் தெரியுது வந்து பூஜைக்கான ஒரு செல்ஃப் அது கொடுத்துருக்குறாங்க. ஸோ நீங்கள் எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கங்க. கிச்சன் இப்போ நம்ம பார்க்குறது பெரிய கிச்சனுங்க, நல்லா ஸ்பேசிஸான பெரிய கிச்சனாக இருக்குது. ஸோ உடைய ஸ்லாப்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரானைட்டில் கொடுத்துருக்காங்க. ஸோ கிச்சனில் ரெண்டு ஜன்னல் இருக்குது. நல்லா உங்களுக்கு வெளிச்சமாக காத்தோட்டமாக இருக்குங்க. லாஃப்ட்டு, செல்ஃப் எல்லாமே கிச்சனுக்கு கொடுக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் பர்ஃபெக்டாக கொடுத்துருக்குறாங்க. ஸ்ட்ரைட்டாக தெரியுறது வந்து காமன் ரெஸ்ட் ரூம், அது வந்து வெஸ்டர்னில் கொடுத்துருக்காங்க. லெஃப்டில் ஒரு பெட்ரூம் இருக்குது, ரைட்டில் ஒரு பெட்ரூம் இருக்குது. ஓகே, லெஃப்ட் சைடில் இருக்கக்கூடிய பெட்ரூமை பார்க்கலாம். இது வந்து பெரிய பெட்ரூமுங்க, மாஸ்டர் பெட்ரூம்னு சொல்லலாம். ஸோ இந்த பில்டிங்கோட ஃப்ளோர் பிளான் எல்லாம் உங்களுக்கு டீட்டெயில்டாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் வர நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. ஸோ எல்லா டீட்டெயில்டும் இன்னும் டெப்த்தாக நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இன்வெர்டர் பாயிண்ட்டு, உங்களுக்கு பெட்ரூமில் கொடுக்கக்கூடிய loft, shelf, A C plug point, attach rest room எல்லாமே உங்களுக்கு பக்காவாக கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து இந்த ஃபஸ்ட்டு பெட்ரூமோட அட்டாச்சு ரெஸ்ட் ரூம் பார்க்குறீங்க. நல்ல ஸ்பேசிஸான பெரிய ரெஸ்ட் ரூம் இது. பில்டிங் வந்து பார்த்தீங்கன்னா டென் இயர்ஸ் ஓல்டுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம செகண்ட் பெட்ரூம் பார்க்குறோம். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு பெரிய பெட்ரூமாக தான் இருக்குது. ஸோ அஸ் யூஷுவல் இதுக்கும் பார்த்தீங்கன்னா லாஃப்ட்டு, செல்ஃப் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு பெட்ரூமுக்கு மட்டும் உங்களுக்கு அட்டாச்சு ரெஸ்ட் ரூம் இருக்கும். ஓகே, இந்த பெட்ரூம் நல்லா பெரிய பெட்ரூம் தான். வீடு நல்லா ஸ்பேசிஸாக பெரிய வீடாக இருக்குது. ஸோ இந்த வீட்டோட காஸ்ட் எவ்வளோ இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? Twenty seven lakhs. So இதோட ரேட்டு வந்து டுவெண்ட்டி செவன் லேக்ஸு. நெகோஷியேட் பண்ணிக்கலாம். நாம் வாங்குற வீடு செகண்ட் ஃப்ளோர் அப்படிங்கிறதுனால கிட்டத்தட்ட இண்டிபெண்டன்ட் ஹவுஸ் வாங்கி நீங்கள் எவ்வளோ ஃப்ரீயாக இருக்கீங்களோ அந்த ஃபீலிங் கண்டிப்பாக இந்த வீட்டில் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா பக்கத்தில் எந்த வீடுகளும் கிடையாது, இந்த ஒரு வீடு தான். ஸோ மேலே பாருங்கள், ஃபுல்லாகவே உங்களுக்கு வெதரிங் கோர்ஸ் போட்டிருக்காங்க. ஒரு கிலோமீட்டர் தான் டிஸ்டன்ஸு. ஸோ டுவெண்ட்டி செவன் லேக்ஸுங்கிறது பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே நல்ல ஒரு ரேட்டுங்க. ஏன்னா இந்த ஏரியாவில் நீங்கள் இண்டிபெண்டன்ட் ஹவுஸ் வாங்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா குறைஞ்சது செவன்ட்டி ஃபைவ் லேக்ஸ் இல்லாமல் உங்களால் ஒரு இண்டிபெண்டன்ட் ஹவுஸை நினச்சி கூட பார்க்க முடியாது. ஸோ அந்த மாதிரியான ஒரு லொக்கேஷன் தான் இது. ஸோ அதனால் வந்து டுவெண்ட்டி செவன் லேக்ஸில் ஒரு ஃப்ளாட் வந்து கிடைக்குது அப்படின்னாக்கா உண்மையிலேயே நல்ல ஒரு ரேட்.